நண்பா, மந்த்லி சார்ட்லேருந்து Sthree Sakthi தனியாக பிரித்து எழுதி அதோட வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிற பெருக்கல் முறையில் எழுநூற்றி முப்பத்தி நாலு இந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி முப்பத்தி ஏழு பெருக்கல் எழுநூற்றி முப்பத்தி நாலு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி முப்பத்தி ஏழு பெருக்கல் எழுநூற்றி முப்பத்தி நாலு இதை கால்குலேட் பண்ணோம்னா நூறு ஐநூற்றி ஐம்பத்தெட்டு. இதில் கடைசியில் ஒரு மூணு நம்பர் ஐநூற்றி ஐம்பத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி ஐம்பத்தெட்டு. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு எழுநூற்றி ஐம்பது. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. எழுநூற்றி ஐம்பது பெருக்கல் எழுநூற்றி முப்பத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி ஐம்பது பெருக்கல் எழுநூற்றி முப்பத்தி நாலு இதை கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றம்பது ஐநூறு. இதில் கடைசியில் மூணு நம்பர் ஐநூறு நோட் பண்ணிக்கிறோம். ஐநூறு. அடுத்து பார்த்தோம்னா அறுநூற்றி நாற்பத்தி ரெண்டு பெருக்கல் எழுநூற்றி முப்பத்தி நாலு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி நாற்பத்தி ரெண்டு பெருக்கல் எழுநூற்றி முப்பத்தி நாலு இதை கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி எழுபத்தொன்று இரநூத்தி இருபத்தெட்டு. இதில் கடைசியில் மூணு நம்பர் இரநூத்தி இருபத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி இருபத்தெட்டு. எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு, அதாவது ஐநூற்றி எண்பத்தஞ்சு. எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. ஐநூற்றி எண்பத்தஞ்சு பெருக்கல் எழுநூற்றி முப்பத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி எண்பத்தஞ்சு பெருக்கல் எழுநூற்றி முப்பத்தி நாலு இதை கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி இருபத்தொம்போது முந்நூற்றி தொண்ணூறு. இதில் பார்த்தோம்னா அதாவது கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் முந்நூற்றி தொண்ணூறு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி தொண்ணூறு. அடுத்து பார்த்தோம்னா இரநூத்தி அறுபத்தஞ்சு பெருக்கல் எழுநூற்றி முப்பத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி அறுபத்தஞ்சு பெருக்கல் எழுநூற்றி முப்பத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி தொண்ணூற்றி நாலு ஐநூற்றி பத்து. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் ஐநூற்றி பத்து நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி பத்து. அஞ்சாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு எழுநூற்றி எண்பத்தஞ்சு. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. எழுநூற்றி எண்பத்தஞ்சு பெருக்கல் எழுநூற்றி முப்பத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி எண்பத்தஞ்சு பெருக்கல் எழுநூற்றி முப்பத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி எழுபத்தாறு நூற்றி தொண்ணூறு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் நூற்றி தொண்ணூறு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி தொண்ணூறு. ஒன்பதாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு எழுநூற்றி தொண்ணூத்தஞ்சு. ஒன்பதாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. எழுநூற்றி தொண்ணூறு பெருக்கல் எழுநூற்றி முப்பத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி தொண்ணூற்றி அஞ்சு பெருக்கல் எழுநூற்றி முப்பத்தி நாலு இதை கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி எண்பத்தி மூணு ஐநூற்றி முப்பது. இதில் கடைசியில் மூணு நம்பர் ஐநூற்றி முப்பது நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி முப்பது. ஜீரோ பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு ஜீரோ ஜீரோ ஆறு. ஜீரோ பார்த்தோம்னா ஏ போர்ட்லேயும் சி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. ஜீரோ ஜீரோ ஆறு பெருக்கல் எழுநூற்றி முப்பத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ ஜீரோ ஆறு பெருக்கல் எழுநூற்றி முப்பத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி நாற்பது நாலு. இதில் கடைசியில் நம்பர் நானூற்றி நாலு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி நாலு. ஜீரோ பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு ஜீரோ பதினஞ்சு. ஜீரோ பார்த்தோம்னா ஏ போர்டில் பாஸ் ஆகிருக்கு. ஜீரோ பதினஞ்சு பெருக்கல் எழுநூற்றி முப்பத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ பதினஞ்சு பெருக்கல் எழுநூற்றி முப்பத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி பத்து பத்து. இதில் கடைசியில் நம்பர் ஜீரோ பத்து நோட் பண்ணிக்கிறோம்.
ஜீரோ பத்து. ஜீரோ பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு இரநூத்தி ஒன்பது. ஜீரோ பார்த்தோம்னா சி போர்டில் பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. இரநூத்தி ஒன்பது பெருக்கல் எழுநூற்றி முப்பத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி ஒன்பது பெருக்கல் எழுநூற்றி முப்பத்தி நாலு. இதை கால்குலேட் பண்ணோம்னா ஐநூ நூற்றி ஐம்பத்தி மூணு நானூற்றி ஆறு. இதில் கடைசி நம்பர் நானூற்றி ஆறு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி ஆறு. நாலாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு. நாலாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆகிருக்கு. நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு பெருக்கல் எழுநூற்றி முப்பத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு பெருக்கல் எழுநூற்றி முப்பத்தி நாலு. இதை கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி முப்பத்தொன்று எழுநூற்றி அறுபத்தெட்டு. இதில் கடைசி மூணு நம்பர் எழுநூற்றி அறுபத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி அறுபத்தி எட்டு. அடுத்து பார்த்தோம்னா ஜீரோ முப்பத்தஞ்சு பெருக்கல் எழுநூற்றி முப்பத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ முப்பத்தஞ்சு பெருக்கல் எழுநூற்றி முப்பத்தி நாலு இதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தம்பத்தாறு தொண்ணூறு. இதில் கடைசி மூணு நம்பர் அறுநூற்றி தொண்ணூறு நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி தொண்ணூறு. ஆறாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு இரநூத்தி அறுபத்தி ரெண்டு. ஆறாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. இரநூத்தி அறுபத்தி ரெண்டு பெருக்கல் எழுநூற்றி முப்பத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி அறுபத்தி ரெண்டு பெருக்கல் எழுநூற்றி முப்பத்தி நாலு இதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு இரநூ முந்நூற்றி முப் எட்டு. இதில் கடைசி மூணு நம்பர் முந்நூற்றி எட்டு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி எட்டு. இதில் பார்த்தோம்னா ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. மூணாம் நம்பரும் எட்டாம் நம்பரும். முந்நூற்றி எண்பத்தெட்டு. மூணாம் நம்பர் ஏ போலியும் எட்டாம் நம்பர் பி போலியும் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. மொத்தத்தில் ஏபிசி பாஸ் ஆயிருக்கு நண்பா. முந்நூற்றி எண்பத்தெட்டு பெருக்கல் எழுநூற்றி முப்பத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி எண்பத்தெட்டு பெருக்கல் எழுநூற்றி முப்பத்தி நாலு இதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது இரநூத்தி எண்பத்தி நாலு எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. இதில் கடைசியில் இருக்க மூணு நம்பர் எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. இதில் பார்த்தோம்னா ஏழாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு நானூற்றி ஐம்பத்தி ஏழு. ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் ஒரு அருமையான வின்னிங் வந்திருக்கு. அடுத்து பார்த்தோம்னா நானூற்றி ஐம்பத்தி ஏழு பெருக்கல் எழுநூற்றி முப்பத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி ஐம்பத்தி ஏழு பெருக்கல் எழுநூற்றி முப்பத்தி நாலு இதை கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி முப்பத்தஞ்சு நானூற்றி முப்பத்தெட்டு. இதில் கடைசியில் மூணு நம்பர் நானூற்றி முப்பத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி முப்பத்தி எட்டு. இதிலிருந்து வின்னிங் வரக்கு வாய்ப்பு இருக்கு நண்பா. ட்ரை பண்ணி பாருங்க நண்பா. அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தோம்னா அதாவது பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு Sthree Sakthi நானூற்றி பதினஞ்சாவது ட்ரா. ஓல்டு செல் பார்த்தோம்னா நானூற்றி ஐம்பத்தி ஏழு. இப்போ பார்த்தீங்கன்னா ஓல்டு செல் டீமு ட்ரா நம்பரையும் வச்சு ஸ்ரீசக்தியோட கெஸிங் எப்படி எடுக்கலாம்னு பார்த்தோம்னா அதாவது ஏ போர்டில் பார்த்தோம்னா எட்டு ஆறு ரெண்டு, பி போர்டில் ஒன்பது அஞ்சு ஒன்ப ஒன்று, சி போர்டில் அஞ்சு ஜீரோ ஏழு. அடுத்தது பெஸ்ட்டு பாக்ஸ் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். அதாவது எட்நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு ஆறுநூற்றி ஐம்பது இரநூத்தி பதினேழு இரநூத்தி ஐம்பத்தஞ்சு எட்நூற்றி ஐம்பத்தி ஏழு. அடுத்து பார்த்தோம்னா ஆறுநூற்றி தொண்ணூறு ஆறுநூற்றி பதினஞ்சு எட்நூற்றி ஐம்பத்தஞ்சு இரநூத்தி தொண்ணூற்றி ஏழு எட்நூற்றி பத்து. அடுத்து பார்த்தோம்னா எட்நூற்றி ஐம்பது அடுத்தது இரநூத்தி தொண்ணூற்றி தொண்ணூறு இரநூத்தி தொண்ணூறு. அடுத்து பார்த்தோம்னா ஆறுநூற்றி ஐம் ஐம்பத்தேழு, எட்நூற்றி பதினஞ்சு, இரநூத்தி பத்து. இதில் பார்த்தோம்னா ஒரு குறிப்பிட்ட அஞ்சு நம்பர்லேருந்து கன்ஃபார்மாக வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நண்பா. ட்ரை பண்ணி பாருங்கள் நண்பா. எட்நூற்றி தொண்ணூத்தஞ்சு, அறுநூற்றம்பது, இரநூத்தி பதினேழு. அடுத்து பார்த்தோம்னா இரநூத்தி தொண்ணூறு, இரநூத்தம்பத்தஞ்சு. இந்த குறிப்பிட்ட அஞ்சு நம்பர்லேருந்து கன்ஃபார்மாக வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது நண்பா. ட்ரை பண்ணி பாருங்கள் நண்பா. அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தோம்னா, அதாவது A B board, B C board, A C board. A B போர்டில் பார்த்தோம்னா எண்பத்தி ஒன்பது, அறுபத்தஞ்சு, இருபத்தொன்று, இருபத்தி ஒன்பது, எண்பத்தஞ்சு, அறுபத்தொன்று. அடுத்து பார்த்தோம்னா பிசி போர்டில் பார்த்தோம்னா என்ன நம்பர் வரும்னு பார்த்தோம்னா ஐம்பது, பதினேழு, ஐம்பத்தஞ்சு, தொண்ணூறு, ஐம்பத்தி ஏழு, பதினஞ்சு. அடுத்தது பார்த்தோம்னா ஏசி போர்டில் என்ன நம்பர் வரலான்னு பார்த்தோம்னா எண்பத்தஞ்சு, அறுபது, இருபத்தி ஏழு, இருபது, எண்பது, அறுபத்தி அஞ்சு. அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தோம்னா, அதாவது ஆல் போர்டு. ஆல் போர்டில் பார்த்தோம்னா நாலு ஒன்பது ஏழு. ட்ரை பண்ணி பாருங்கள் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பா. நன்றி நண்பா.